ஒரு சமயம் பரமேஸ்வரனும் பராசக்தியும் ஆகாய வழியாக வந்து கொண்டிருந்தார்கள். அப்போது பஞ்சவடியில் வசித்து வந்த சீதாராமரை கண்டனர். உடனே சிவபெருமான் ஸ்ரீராமரை பார்த்து வணங்கினார். உடனே தேவி சிவபெருமானை பார்த்து சொன்னாள், உலகமே உங்களை பார்த்து வணங்குகிறது. அப்படி இருக்க நீங்கள் ஒரு மனிதனை வணங்குகிறீர்களே, இது ஏன்? அவரிடம் தாங்களே வணங்கத்தக்க குணங்கள் ஏதாவது உண்டா என கேட்டாள். அதற்கு சிவபெருமான் கூறினார், தேவி, இவர் குணங்களால் உயர்ந்த வள்ளலான ராமபிரான். இந்த ராமர் தன் மனைவியை தவிர பிற பெண்களை தாயாக எண்ணும் குணமுடையவர் என்றார். இதை கேட்ட தேவி வேடிக்கையாக சொன்னாள், பெருமானே, அவர் பிற பெண்களிடம் ஏமாற மாட்டாரா, பார்க்கலாமா என கேட்டாள். உமா, இது ஆபத்தான செயல். ஒரே இல் ஒரே வில் ஒரே சொல் என்னும் கொள்கை கொண்டவர் ஸ்ரீராமர். எதிரிகள் எத்தனை பேராக இருந்தாலும் ஸ்ரீராமனது ஒரு பாணமே அவர்களை அழித்துவிடும். அதுபோல் தன் இல்லாளான சீதாவை மட்டுமே மனதில் கொண்டவர். அவர் உச்சரிக்கும் ஒரு சொல் கூட மந்திரம் போல் பலித்துவிடும். தவிர நீ எந்த உருவில் சென்றாலும் உன்னை கண்டு கொள்வார். ஆகவே விஷப்பரீட்சை வேண்டாம் என்று அறிவுறுத்தினார் பரமேஸ்வரன். மேலும் தேவி, நல்லோர்களை நிபந்தனை செய்யும் சோதனை வேண்டாம், இந்த விஷயத்தில் நீ தோல்வியடைவாய் என்று கோபமாக கூறினார் சிவபெருமான். தான் வெற்றி அடைந்துவிட வேண்டும், வெற்றி அடைவோம் என்ற எண்ணத்தை மனதில் எண்ணினாள் தேவி. பிறகு நன்கு யோசித்து ஏமாற்றிதான் வெற்றியை தேட வேண்டும் என எண்ணிக்கொண்டு சீதா பிராட்டியை போல் வேடம் எடுத்துக்கொண்டு ராமபிரான் இருக்கும் இடம் அறிந்து கோதாவரி நதியில் நீராடிவிட்டு இடுப்பில் குடத்தை வைத்து நீர் எடுத்துக்கொண்டு ராமபிரான் முன் எதிர்பட்டு நடந்து சென்றாள் தேவி. அப்போது சீதையின் வேடத்தில் இருந்த தேவியை ராமபிரான் வணங்கினார். பிறகு சொன்னார், தேவி, சிவபெருமானை விட்டு ஏன் தனியாக வருகிறீர்கள்? கைலைநாதனுடன் ஏதேனும் ஊடலா என்று கேட்டார். ஆச்சரியமடைந்து வெளியில் காட்டிக்கொள்ளாமல் தேவி கேட்டாள், என்ன சிவபெருமானா என பதிலுக்கு கேட்டாள் தேவி. பிறகு சொன்னார் ராமபிரான், ஆம் தேவி, தங்களை கண்டவுடன் என்னை அறியாமலேயே என் கைகள் உங்களை பார்த்து வணங்கின. எனவே நீங்கள் உலக மாதாவாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் வணங்கினார் ராமபிரான். தேவி தன் அறியாமையை உணர்ந்தாள். வெட்கி தலைகுனிந்து தோல்வியை எண்ணினாள். அப்போது ஸ்ரீ ராமபிரானின் பெருமையை உணர்ந்தாள் தேவி. இப்படிப்பட்ட குணமுள்ள ராமபிரானை சோதிக்க முயன்றதற்காக மனம் வருந்தினாள் தேவி. காலங்கள் கடந்தன. பரமேஸ்வரர் கூறியது போல ஸ்ரீராமனின் சொல் பலித்தது. தட்சன் தான் நடத்திய யாகத்துக்கு மகள் தாட்சாயினியும் மருமகனான ஈஸ்வரனையும் அழைக்காமல் புறக்கணித்தான். சிவனாருக்கு தர வேண்டிய அவிர்வாகத்தையும் தர மறுத்தான். அவனுக்கு நியாயத்தை உணர்த்த விரும்பினாள் தாட்சாயினி. ஆனால் அவள் யாகத்துக்கு செல்ல அனுமதிக்க மறுத்தார் சிவனார். இதனால் இருவருக்கும் இடையே ஊடல் ஏற்பட்டது. சிவனாரை பிரிந்த சக்தி தட்சனின் வேள்வி தீயில் பாய்ந்தாள். இதன் பிறகு பர்வதராஜனின் மகளாக பிறந்தவள் பார்வதியாக வளர்ந்து தவப்பலனால் சிவனாரை மணந்து மீண்டும் கைலாயம் அடைந்ததாக புராணங்கள் கூறுகின்றன.
மற்றும் ஒரு சம்பவம் ராமபிரான் குணத்தால் உயர்ந்தவர் என்பதை எடுத்துரைக்கிறது. சீதா பிராட்டியை ராமபிரானுக்கு தெரியாமல் கடத்தி சென்றான் ராவணன். இலங்கையில் அசோகவனத்தில் சிறை வைத்த சீதா பிராட்டியை அடிக்கடி அருகில் சென்று என் மனைவியாக ஆகிவிடு என்று கெஞ்சி கேட்பான் ராவணன். இந்த சம்பவத்தை பார்த்து கொண்டிருந்த ராவணனின் மந்திரி சொன்னான், நீயும் ராமபிரான் போல் வேடம் எடுத்துக்கொண்டு சென்றால் ஒருவேளை சீதா பிராட்டி உங்களிடம் இணங்கி விடுவாள் என்றான். இதற்கு முன் சீதையை ஏமாற்ற நான் முயற்சி எடுத்து சீதையின் முன் எதிரில் சென்றேன். சீதையின் முன் ராமனின் வேடத்தில் சென்றபோது என்னை அறியாமல் அவள் மாச்சான் மனைவி, பெற்ற தாய்க்கு சமமானவள் என்ற எண்ணம் என் மனதில் தோன்றியது. அவளை வணங்கிவிட்டு திரும்பினேன். அந்த ராமபிரானின் உருவத்திற்கும் அவர் நாமத்திற்கும் குணங்கள் மாறி நல்ல எண்ணம் தோன்றுகிறது என்பதை உணர்ந்தேன் என்பதை ராவணன் கூறினான். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.